இந்த கோவிலுக்குள்ள எக்கச்சக்கமான தூண்கள் இருக்குது. எக்கச்சக்கமான தூண்களை உடச்சி எடுத்துருக்குறாங்க. கோவிலை சிதிலமடைச்சிருக்காங்க. இந்த கோவிலை நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக எவ்வளோ பிரம்மாண்டமான தூண்கள் பார்த்தீங்களா? அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. அப்படியே நேரே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்டபம். ஒரு சில சிற்பங்கள் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், உடச்சி எடுத்துருக்காங்க பாருங்கள் ஒரு சில சிற்பங்களை. நீங்கள் இங்கே வந்து யாரை கேட்டாலும் தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. ஏண்டா அங்கே ஒரு கிலோமீட்டர் போர்டு வச்சுருந்தா இங்கே ரெண்டு கிலோமீட்டர் போர்டு வச்சுருக்கான். ஆனால் ஊர் பேர் இல்லை. என்னதான்டா இது ஊர்? வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம், வர்றதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த இந்த முழு காணொலியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுக்கு முன்னாடி தெரிகிறது செஞ்சி செஞ்சி கோட்டையில் இருக்கிற வெங்கட்ராமணர் கோவில், சரிங்களா? இந்த கோவிலுக்கும் நம்ம அடுத்து போக போகிற இடத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குது. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு உள்ளே போயிட்டு ஒரு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வருவோம். கோயிலுக்கு உள்ளே வச்சு நான் எங்கே போக போகிறேன் அடுத்து அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம வந்து இந்த வெங்கட்ரமணர் கோயில் உள்ளே வந்தாச்சு. நம்மளுக்கு நேரே தெரியுதா? இது வந்து ஒரு ஊஞ்சல் மண்டபம், நாலு கால் மண்டபம்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயும் மண்டபம் தெரியுதா? அங்கங்கே மண்டபங்கள் சிதிலம் அடைஞ்சிருக்கு. நேரே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர், கோட்டை மேலே ஏறுறதுக்கு அங்கங்கே படிக்கட்டு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். மதில் சுவரில் காவலுக்கு போகிறதுக்காக அங்கங்கே படிக்கட்டு மாதிரி வச்சுருக்காங்களா? இதில் ஏறி இந்த பாருங்க, இங்கேயும் இருக்குது பாருங்கள். இதில் ஏறி அப்படியே காவலாளிகள் அப்படியே அங்கே போவாங்க. இப்போ இப்போ நம்மளுக்கு நேரையே கோவில் தெரியுது. இந்த கோவிலுக்குள்ள எக்கச்சக்கமான தூண்கள் இருக்குது. எக்கச்சக்கமான தூண்களை உடச்சி எடுத்துருக்காங்க. கோவிலை சிதிலமடைச்சிருக்காங்க. பல படையெடுப்புகள் இது பார்த்துருக்கு. இந்த கோவில் உள்ள தூண்கள் எங்கேருந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இந்த தூண்கள் எங்க செஞ்சாங்க அப்படின்றத தான் நம்ம அடுத்து போய் பார்க்க போறோம். இந்த தூண்கள் செஞ்ச ஒரு தொழிற்சாலை இங்க இருந்து குறிப்பிட்ட கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அந்த ஊருக்கு தான் நம்ம அடுத்து போக போறோம். இப்போ இந்த கோவிலை வந்து தொல்லியல் துறை புனரமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தூண்கள் அங்கங்க பாதி சிதிலமடைஞ்சது எல்லாமே இருக்கு. இந்த கோவிலுக்கு தூண் செஞ்சு கொண்டு வந்த இடமும் சரி, இங்க இருந்து தூண்களை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு பாண்டிச்சேரி அந்த காந்தி பார்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த தூண்கள் இருக்கும், நீங்க பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்கள் படையெடுப்புல தூண்கள் வந்து போயிருக்கு. இந்த கோவிலை நிறைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க. குறிப்பா தெலுங்கு ஹீரோ யாரா அவர் பாளையாவாடா, தெலுங்குல ஒரு ஹீரோ பயங்கரமா ஹீரோயிசம் பண்ணுவார்ல பாளையா, அவர் வந்து ஒரு ஒரு சாமியார் மாதிரி ஒரு படம் நடிச்சிருப்பாரு. அந்த படம் இங்க வச்சு தான் எடுத்தாங்க. அமர்க்களம் படத்துல அஜித் மேல இந்த இந்த பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுற இடம்லாம் அந்த இந்த இடம் இந்த கோவில் தான். கோயிலுக்கு உள்ள வந்திருக்கிறோம். எவ்வளவு பிரம்மாண்டமான தூண்கள் பார்த்தீங்களா? எவ்வளவு பிரம்மாண்டமான தூண்கள் பாருங்க. ஒவ்வொரு தூண்களும் முப்பது அடி, நாற்பது அடி, ஐம்பது அடி, ஆயிரம் தூண்களுக்கு மேலே இருக்குங்க இங்கே. நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ அது வந்து ஒரு குளம், கோவில் அமைப்பு பாருங்கள். பயங்கரமான ஒரு கோவிலுங்க அந்த காலத்தில். ஒவ்வொரு தூணோட இடைவெளியும் பாருங்கள், ஒவ்வொரு தூணோட நேர்த்தியையும் பாருங்கள், அப்படி இருக்கும். அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. அப்படியே நேரே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்டபம். பிரமிப்புங்க, எல்லாமே பிரமிப்பு. இந்த தூண்கள் கலை வடிவம் பெற்ற இடம், இந்த தூண்கள் வெட்டி எடுக்கப்பட்ட இடம் போய் பார்க்கலாமா? அதே மாதிரி மேலேயும் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கானுங்க பாருங்கள். இதுக்கு பின்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் செஞ்சிக்கோட்டை. இது சுற்று மாளிகை. இங்கே வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சிற்பங்களும் இன்னும் உயிரோட்டமாக இருக்குது.
கையில் ஏதோ அணுகுண்டு வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இவங்களும் அதை வச்சுருக்கிறாங்க. ஒரு சில சிற்பங்கள் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்காங்க பாருங்கள், உடச்சி எடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சில சிற்பங்களை இதில் நிறைய சிற்பங்கள் உடச்சி எடுத்துருப்பாங்க பாருங்கள். எல்லாம் உடச்சி விட்ருப்பாங்க. எல்லாம் உடச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இருந்த தடயமே தெரியாமல் உடச்சி எடுத்துருக்காங்க பாருங்கள். பல மன்னர்கள் படையெடுத்து, ஆங்கிலேய படையெடுப்பு, பிரெஞ்சுக்காரர்கள் படையெடுப்பு, அது இதுன்னு நாசம் பண்ணியிருக்கானுங்க இடத்த. இங்கேருந்து பாருங்கள் வியூ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு சில தூண்களில் பார்த்தீங்க அப்படின்னா கயிறு கட்டுற மாதிரியான அமைப்பு இருக்கும் இங்கே இருக்கா. ஆனால் ஒரு சில தூண்கள் பாருங்கள் இங்கே இருக்காது. இப்போ புளியோதரை கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. ஆ செம்மையாக இருக்கா?
செமையாக இருக்கு,
இங்கே புளியோதரை கொடுப்பாங்கன்றது தெரியாது, நாங்கள் வெளியில் ஒரு நூறுரூவா கொடுத்து சாப்பிட்டுட்டோம். புளியோதரையோட டேஸ்ட்டு ஏ
சூப்பராக இருக்கு.
அல்டிமேட்ரா. ம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே போகலாம். இப்போ அந்த கோயிலுக்கு உள்ளே இருந்த தூண்கள் செஞ்சாங்கல்ல, அந்த இடத்துக்கு போகிறோம். போய் அந்த இடங்கள் எப்படி இருக்குது, அங்கேயும் அங்கே இன்னுமே அந்த தூண்கள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கல்யாணம்பூண்டி கிராமத்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து வரும்போது, செஞ்சிலேருந்து வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ரோடு கட் ஆகும் ஊருக்குள்ளே. விழுப்புரத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் ரோடு கட் ஆகும். இங்கே வந்தீங்கன்னா இங்கே போகணும். நீங்கள் இங்கே வந்து யாரை கேட்டாலும் தெரியலன்னு தான் சொல்லுவாங்க. இந்தா இருக்குது அந்த இருக்குதுன்னு எங்கேயோ கூப்பிட்டு வரானுங்க இவனுங்க. ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க ஏரியா. இதுக்காகவே வரலாம். ஆனால் பெட்ரோல் யார் போடுவா, அது ஒரு கேள்வி இருக்குல்ல. சூப்பராக இருக்குது. பாதி அறுவடை முடிஞ்சிருக்குது, பாதி அறுவடை முடியாமல் இருக்குது. நான் கரெக்டான லொக்கேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன், நேரே நீங்கள் இங்கே வந்துடலாம். எங்கப்பா இருக்குது ஏண்டா?
ம்
அங்கே ஒரு கிலோமீட்டர் போர்டு வச்சுருந்தா இங்கே ரெண்டு கிலோமீட்டர் போர்டு வச்சுருக்கான். ஆனால் ஊர் பேர் இல்லை. என்னதான்டா இது ஊர்? இந்த லொக்கேஷனை யாரும் அந்த அளவுக்கு ரீச் பண்ணிட முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா அவ்வளோ உள்ளே இருக்குது. ரீச் பண்ணவங்களும் கரெக்டான லொக்கேஷன் இங்கே கொடுக்கல. எவ்வளோ நேரம் இங்கே தேடுறது? ஒரே ரோட்டில் சுற்றி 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 சுற்றி. இப்போ வந்து எருமக்கடா உள்ள ஒரு ஆஃப் ரோட்டில் போக போகுது, அங்கே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இங்கே கீழே கோயில் இருக்குண்ணா.
இந்த ரோடு தான். இந்த ரோட்டில் உள்ள கடைசியாக போனால் அங்கே இருக்குது, அங்கே போங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்த காலத்தில் வெட்டினாங்களா இல்லை இவங்க இப்போ வெட்டியிருக்காங்களான்னு தெரியல. இதுக்கு மேலே ரோடு இல்லை ராஜா.
இந்த போதில்ல
போகுதா?
ஒரு தூணோட பார்க்க முடியாது.
ஒரு வயலையும் காணும்டா கண்ணு கெட்டு தூரம் வரைக்கும்.
ஏதோ ஒரு இதில் போகிறோம்.
கடவுளே நீ தான் துணை நிற்கணும். எங்கேயோ போகிறோம். இதே வய வயலுக்குள்ள வந்துருச்சுடா.
ஆ பார்ப்போம். அவர் எங்கேயோ நடந்து தானே போனார்.
நடந்தான் போனாரா?
அவர் நடந்து போனார். நம்ம வந்து எருமாடாக போகிறோம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
இதுக்கு மேலே யாரும் நடக்கும், இது வண்டியில் போக முடியாது, வழி இல்லை, அவ்வளோதான்.
ஜன்னல் ரோடு வண்டியா
எங்கே
இந்த ஆ ஜன்னல் விட்டுருங்க. அந்த இருக்காரு, அந்த இருக்காரு,
ஆ அந்த இருக்குங்க, கண்டுபிடிச்சிட்டோம், வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம்.
அந்த இருக்கு சேர்ந்துருக்கான். ஆ போட்டுக்கலாம். என்ன
எப்பா எவ்வளோ தூரங்க வர்றது. செஞ்சியில் இருந்து இங்கே அது என்ன ஊர்ரா இந்த ஊர்? கல்யாணம் பூண்டி. ஆக்சுவலாக கல்யாணம் பூண்டி கிடையாது இந்த இடம். கல்யாணம் பூண்டியிலேருந்து உள்ளே ஒரு மூணு கிலோமீட்டர் வரணும். ரொம்ப சிரமம். ஆக்சுவலாக யோசிச்சு பாருங்கள், இங்கே வந்து அந்த செஞ்சி மலை மாதிரி மலையில் குமிச்சு வச்ச மாதிரி இருக்குது. அந்த செஞ்சி மலைத்தொடர் தான் இருக்குது. இங்கே இருந்து தான் தூணை கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தூண் நம்மளுக்கு பின்னாடி தான் இருக்குது. இங்கேருந்து எப்படி எப்படா எத்தனை யானையை வச்சுட்டா கொண்டு போயிருப்பாங்க?
யானை வச்சுனா மனசாட்சி இல்லையா மச்சான்?
ஆக்சுவலாக இங்கேருந்து கொண்டு போனாங்களா இல்லை இங்கே வந்து ஏதாவது கோயில்கள் கட்டுறதுக்கு இங்கே ஏற்பாடு பண்ணாங்களான்னு தெரியல. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள் அந்த தூண்கள் ஒன்றுன்னா. இதாக இருக்குது பாருங்கள், இந்த தூண்கள் தாங்க. இந்த தூண்கள் தான் செஞ்சி வெங்கட்ராமர் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் உள்ள தூண்கள்னு சொல்கிறாங்க. இவைகள் தான் அவை. பெரிய பெரிய தூண்கள் இங்கேருந்து செதுக்கி எடுத்து போயிருக்காங்க. அப்போ எத்தனை சிற்பிகள் வந்து இங்கே வேலை செஞ்சுருப்பாங்க பாருங்கள். அந்த காலத்தில் என் நேரமும் கல் உடைக்கிற சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த கிடக்கு பாருங்க, பெரிய பெரிய தூண்களாக கிடக்கு பாருங்க. இதை தேடித்தாங்க நம்ம பயணம். ட்ராவல் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அது இந்த வெயிலில், மொட்டை வெயிலில் இன்ச்சு இன்ச்சாக செதுக்கியிருக்கானுங்க பாருங்க. இதெல்லாம் உடச்சி எடுத்த இது, உளியை வச்சு அடித்து உடச்சி எடுத்த இது இதெல்லாம் இருக்குது பாருங்க, திட்டு திட்டாக இருக்குது பாருங்க. பயங்கரமாக பண்ணியிருக்கானுங்க, நுணுக்கமாக வேலை பார்த்துருக்காங்க. இதுக்கு என்ன, எதனால் இங்கேருந்து அங்கே கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே பாறைகள் எல்லாமே தரையோட தரையாக விளைஞ்சா மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கிடக்கு பாருங்கள், இந்த ஒன்று கிடக்குது, இந்த ஒன்று கிடக்குது. இதை தான் ஒன்று ஒன்றா அப்படியே செதுக்குவாங்க. செதுக்கி மெருகேற்றி ஒரு கலைநயம் மிக்க ஒரு தூணாக கொண்டு வந்து கோயிலில் கொண்டு வந்து வைப்பாங்க. இதில் தான் புடைப்பு சிற்பங்களும் செய்வாங்க. இதை உடச்சி போட்டது உடச்சி போட்ட மாதிரியே கிடக்குது. இந்த ஒன்று கிடக்குது. ஸோ அஞ்சு தூண்கள் கிடக்குது. இது எல்லாத்தையும் இதில் இருந்து தான் வெட்டி வெட்டி எடுத்திருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு தாங்க இவ்வளோ நேரம் போராட்டம். இத்தனை பேர்கிட்ட வழிகட்டு ஒருத்தர் சாமி சத்தியமாக எனக்கு தெரியாதுன்ட்டாருங்க. என்ன ஒரு கொடுமைன்றீங்க. இந்த ஊர்க்காரங்களுக்கே இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியல. வரலாறுங்க இதெல்லாம். இந்த ஊருக்காரங்களே இந்த ஊரோட வரலாறு தெரியல அப்படின்னா சந்ததிகள் எப்படி தெரிஞ்சுக்கும்? இங்கே இந்த கோவிலில் கோபுரங்களுக்காக வைப்பாங்க இல்லையா அந்த முகப்புகள், அதுவும் இங்கே செதுக்கியிருக்காங்க. அதுவுமே இங்கே கிடக்குது கொஞ்சம். அதோ அதெல்லாம் அந்த கோபுரங்களுக்கு முகப்பு வைக்கிறதுக்கு செதுக்கிறது. ஒவ்வொரு தூணும் எவ்வளோ பெருசாக இருக்கு, கண்டுபிடிக்க முடியாது. பக்கத்தில்
இவரு தூணு ஃபுல்லா கூட தொடலைங்க.
தூண் ஃபுல்லாக கூட தர முடியல, கட்டி பிடிக்க முடியல, அந்தளவுக்கு இருக்குது. பயங்கரமாக ரொம்ப பெருசாக இருக்குது. இதைத்தான் அதுக்கப்புறம் அப்படியே செதுக்கி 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 அங்கே கொண்டு வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஓகே, யாராவது வர்றீங்க அப்படின்னா ப்ராப்பர் பக்காவான லொக்கேஷன், இந்த பில்லரோட லொக்கேஷன் நான் உங்களுக்கு வந்து பின் பண்ணி தரேன், வந்து பாருங்கள். பல சிற்பிகள் பல நாளாக உழைச்சி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அங்கேருந்து பாறைகளை அப்புறம் அங்கேருந்து பாறைகளை வெட்டி எடுத்து ஒரு கோவிலுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா வியக்கத்தக்க விஷயம்தான். இது எப்படி இது டொனேட் பண்ணுவாங்களா, இல்லை வந்து ஒரு நாட்டோட மன்னன் சிற்பிகளை தேர்ந்தெடுத்து இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாரா அப்படின்றது தான். நண்பர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வரல அப்படின்னா வர்றதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த இந்த முழு காணொலியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. முதல் முறையாக நான் என்னோட காணொலியை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறேன். இந்த விழாவை நாங்கள் வந்து இதோட முடிச்சுக்கிறோம். ரொம்ப அலைஞ்சி ஓஞ்சாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான்.